அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று எண்பத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பச்சிமேரு பரதக்ஷேத்திர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ओं ग्रीं पश्चिम में भरदक्षेत्र बोधगाल श्री परमजन देवाय नमग ओं ग्रीं पश्चिम मेर भरदक्षेत्र बोधगाल श्री ऋषिनाथस्वामीतीर्थंगर परमजन देवाय नमग ஓம் கிரீம் ஸ்ரீ ரிஷிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபிம மேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக

ஓம் கிரீம் புஷ் அர்த்தீபட்சிமேரு பரதக் கஷத்யபுத கால ஸ்ரீ ரிஷிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் ரிஷிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரதக்ஷத்திர பூத கால ஸ்ரீ ரிஷிநாத்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபிமேரு பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீ ரிஷிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக